63 நாயன்மார்கள் கதை. Eyarkon Kalikkama Nayanar புராணம். காவிரியால் வளம் கொளிக்கும் சோழ நாட்டிலே பெருமங்கலம் என்னும் நகரம் அமைந்துள்ளது. இந்த தலத்துல ஏயர் குலத்தினர் சோழருடைய படைத்தலைமை வகிக்கும் பெருமை பெற்றவங்களா சிறந்து விளங்குறாங்க. அந்த குடியில வாழ்ந்து வந்த தொண்டர்கள் பலருள் கலிகாம நாயனார் என்பவரும் ஒருவர். இவர் பக்தியின் பேருருவாய் அன்பின் அழகு வடிவமாய் சிறந்த சிவதொண்டராய் விளங்கினார். இவர் மானக்கச்சார நாயனாருடைய மகளை திருமணம் செய்து இல்லறத்தை இனிது நடத்தி வந்தார். இந்த சிவனடியார் திருவெண்ணீற்று செல்வத்தையும் திருச்சடையோன் சேவடியையும் தமக்கு கிட்டிய பேரின்ப பொக்கிசம் என்ற எண்ணத்தில் சிவனாரின் திருவடி கமலங்களை சிந்தையில் இருத்தி தேனினும் இனிய ஐந்தெழுத்து மந்திரத்தை இடையராது எந்த நேரமும் ஓதி வந்தார். பெருமானின் நினைவாகவே காலம் கடத்தி வந்த நாயனார் சிவனடியார்களின் வியக்கத்தக்க செயல்களையும் அவர்களது பக்தி பெருக்கின் தன்மையையும் கேள்வியுற்று களிப்பெய்தி வந்தார். இங்கனம் இவர் வாழ்ந்து வரும் நாளில்தான் எம்பெருமானாரை சுந்தரர் தம்பொருட்டு பரவையாரிடம் தூது போகவிட்ட நிகழ்ச்சி நடந்தது. இந்த செய்தியை கேள்வியுற்ற கலிகாமர் மனம் வருந்தினார். ஆண்டவனை அடியான் தூது அனுப்பும் தொழில் நன்றன்று. இறைவன் அவனது ஆணைக்கு உட்பட்டு இரவு முழுவதும் தமது தூய திருவடிகள் நோகுமாறு தேரோடும் திருவீதி வழியே உழன்றுள்ளாரே. இந்திரனும் திருமாலும் நான்முகனும் காண முடியாத எம்பெருமானின் திருவடிகள் தூது சென்று நோக இசைந்தாலும் தொண்டன் என்று கூறிக்கொள்ளும் இவர்தான் ஏவல் முறையாகுமோ? இத்தகைய செயல்புரிந்த இவரும் தன்னை துணிந்து தொண்டன் என்று கூறிக்கொள்ள வெட்கப்படவில்லையோ? இது எவ்வளவு பாவமான செயல்! பொறுக்க முடியாத அளவிற்கு இத்தகைய பெரும் பிழையினை கேட்ட பின்னரும் என் உயிர் நீங்காது இருந்ததே அப்படின்னு சினம் கொண்டார் கலிகாமர். துன்பக்கடல்ல மூழ்கிறார். கலிகாமரின் கடும் கோபத்தை பற்றி கேள்வியுற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிகவும் மனம் வாடினார். தம்மால் ஒரு தொண்டருக்கு ஏற்பட்டுள்ள துயரத்திற்கு எப்படி முடிவு காண்பது அப்படின்னு சிந்தித்தார். தமது பிழையை பொறுத்தருள இறைவன்கிட்ட வேண்டினார். புற்றிடங்கொண்ட பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் கலிகாம நாயனாரையும் நண்பர்களாக்க திருவுள்ளம் கொண்டார். அதன்படி இறைவன் கலிகாமருக்கு கொடிய சூளை நோயினை கொடுத்து ஆட்கொண்டார். கலிகாமர் சூளை நோயால் மிகவும் துடித்தார். கொடிய கருணாக பாம்பின் விஷம் தலைக்கு ஏறினார் போல் துடித்தார் நாயனார். மயக்கமுற்றார். அப்பொழுது எம்பெருமான் உன்னை துன்புறுத்துகின்ற சூளை நோயை தீர்க்க வல்லவன் வன்றோண்டனே ஆவான் அப்படின்னு திருவாய் மலர்ந்து மறைந்தார். எம்பெருமான் சுந்தரரை அடைந்து, நம் ஏவலினால் நம் அன்பன் ஏயர்கோன் கொடிய சூளை நோயினால் மிகவும் வருந்தி வாடுகின்றான். உடனே நீ சென்று கலிகாமருக்கு ஏற்பட்டுள்ள சூளை நோயை தீர்த்து வருவாயாக அப்படின்னு சொன்னாரு. சுந்தரர் புற்றிடம் கொண்ட பெருமானின் பூவடிகளை பற்றி வணங்கி பெருமங்கலத்துக்கு புறப்பட்டார். இறைவன் ஆணைப்படி பெருமங்கலத்திற்கு புறப்பட்டு வரும் செய்தியை ஏவலாளர்கள் மூலம் முன்னதாகவே சொல்லி அனுப்பினார் சுந்தரர். ஏவலர் கலிகாமர் இல்லத்தை அடைந்து சுந்தரர் வருகை பற்றி கூறினர். ஏற்கனவே பல வழிகளில் துவண்டு புழு போல் துடித்து கொண்டிருந்த கலிகாமருக்கு சுந்தரரின் வருகையை பற்றி கேள்விப்பட்டதும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இருந்தது. பிறை முடியணிந்த பெருமானை வணங்கியவாறு உடைவாளை கழற்றினார். எம்பெருமானே, இனிமேல் நான் உலகில் வாழ விரும்பவில்லை. ஆரூரன் இங்கு வந்து என்னை பற்றியுள்ள சூளை நோயை தீர்க்கும் முன் என் ஆவியை போக்கிக் கொள்வேன் அப்படின்னு கூறி கலிகாமர் உடைவாளால் வயிற்றை கிழித்து கொண்டார். கலிகாமர் ஆவி பிரிந்ததும் அவரது மனைவி தம் கணவரோடு உயிர் துறந்து அவருடன் பரமனடியை சேர்வது அப்படின்னு உறுதி பூண்டாங்க. அதற்குரிய நிலையினை உருவாக்கும் தருணத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் ஏவலாளர்கள் முன்னதாக வந்து நம்பிகள் இங்கு பொருந்த அணைத்தார் என்று கூறினர். இவ்வாறு அவர்கள் கூறியதும் அம்மையார் துயரத்தை மறைத்து கணவரது செயலினையும் மறைத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இன்முகத்துடன் வரவேற்க எண்ணினார். எண்ணியபடியே அம்மையார் ஏவலாளர்கள் அறியாவண்ணம் கணவரது உடலை உள்ளே ஓர் அறையில் மறைத்து வைத்துவிட்டு திரு மாளிகையை அலங்கரிப்பதில் ஈடுபட்டார். சிவ அன்பர்களும் உதவலாயினர். வாயில்கள் தோறும் மணி விளக்குகளையும் மணிமிக்க தூய நிறை குடங்களையும் வைத்தனர். நறுமலர் மாலைகளை வரிசையாக அழகுடன் தொங்கவிட்டனர். அம்மையார் முகம் மலர்ச்சியுடன் சுந்தரர் வருகையை எதிர்பார்த்து ஆவலுடன் இருந்தார். சுந்தரர் அன்பர்களுடன் எழுந்தருளினார். கலிகாமரின் தேவியார் சுந்தரரை முகமன் கூறி வரவேற்றார். மலர் தூவி கோலமிட்ட ஆசனத்தில் அமர செய்து விதிமுறைப்படி அவரது திருப்பாதங்களை தூய நீரால் சுத்தம் செய்து மலர் தூவி வழிபட்டு மகிழ்ந்தார். சுந்தரரும் அம்மையாரின் அன்பிற்கு கட்டுப்பட்டவராய் அம்மையாருக்கு அருள் செய்தார். அம்மையாரை நோக்கி, அம்மையே, என் நண்பன் கலிகாமர் எங்குள்ளார்? அவருக்கு இப்பொழுது துன்பம் செய்து வரும் சூளை நோயினை குணப்படுத்தி அவரது நட்பை பெற்று மகிழ்வதற்கு காலம் தாழ்த்தியது பற்றி நான் மிக வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. கலிகாமருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை என்று அங்குள்ளோர் அம்மையாரின் ஏவுதலின் படி கூற கேட்ட சுந்தரர், அவருக்கு எந்தவித தீங்கும் ஏற்படவில்லை என்றாலும் என் மனம் அவரை காணாது தெளிவு பெறாது, நான் உடனே அவரை பார்த்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அன்பர்கள் வேறு வழி இல்லாம சுந்தரரை அழைத்து சென்று குருதி வெள்ளத்தில் கிடக்கும் கலிகாமரை காட்டுறாங்க.
குடல் வெளிப்பட்டு உயிர் நீங்கி உடலில் குருதி கொட்ட ஆவி பிரிந்து கிடந்த கலிகாமரை கண்டு உள்ளம் பதறிப்போன சுந்தரர் வேதனை தாழாமல் கண்களில் நீர் பெருக எம்பெருமானை தியானித்தார். எம்பெருமானே, இதென்ன அபச்சாரமான செயல்! நான் மட்டும் இவரது இத்தகைய பயங்கர முடிவை கண்ட பின்னரும் உயிர் வாழ விரும்பவில்லை. நானும் என் உயிரை போக்கிக் கொள்கிறேன் அப்படின்னு கூறி தமது ஆவியை போக்கிக் கொள்ள உறுதி பூண்டார். கலிகாமர் அருகே கிடந்த உடைவாளை கையில் எடுத்தார். அப்பொழுது எம்பெருமான் திருவருளால் Eyarkon Kalikkama Nayanar உயிர் பெற்று எழுந்தார். கனப்பொழுதில் தெளிவு பெற்று நடந்ததை அறிந்தார். உடைவாளால் தம்மை மாய்த்து கொள்ளப் போகும் சுந்தரரை பார்த்து மனம் பதறினார். உடைவாளை பற்றினார். ஐயனே, இது என்ன முடிவு? உங்கள் தோழமையின் உயர்வை உணராமல் என்னையே நான் அழித்து கொண்டதோடு உங்களது வாழ்க்கைக்கும் பெரும் பாவம் புரிந்துவிட்டேன். ஐயனே, எம்பெருமானின் அன்பிற்கு பாத்திரமான உம்மீது பகைபூண்டு நெறிதவறிய என்னை மன்னித்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டாரு. சுந்தரர் எம்பெருமானின் திருவருளை எண்ணி அகமும் முகமும் மலர்ந்திட கலிகாம நாயனாரை ஆறத் தழுவி பெருமிதம் கொண்டார். கலிகாமரும் சுந்தரரின் பாதங்கள்ல விழுந்து வணங்கி கலிகாமரின் தேவியாரும் மட்டில்லா மகிழ்ச்சி பூண்டார். சுந்தரர் அவரது மனைவியின் பக்தியை பெரிதும் போற்றினார். மான கஞ்சிராரர் மகளல்லவா அப்படின்னு வியந்து கூறுறார். எம்பெருமானின் திருவருட்கருணையால் கலிகாமரும் சுந்தரரும் தோழர்கள் ஆகுறாங்க. இரு சிவனருட் செல்வர்களும் சேர்ந்து சிவ யாத்திரை செல்ல எண்ணாங்க. ஒரு நாள் பெருமங்கல பெருமானை பணிந்து இருவரும் புறப்பட்டாங்க. திருப்புன்கூர் என்னும் திருத்தலத்தை அடைந்து அங்கு எழுந்தருளியிருக்கும் திருசடை அண்ணலின் திருவடிகளை பணிந்து துதித்தனர். சுந்தரர் அந்த நாளனின் என தொடங்கும் பதிகத்தை சுந்தர தமிழில் பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு இருவரும் திருவாரூரை வந்தடைந்து பூங்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் புற்றிடம் கொண்ட பெருமானின் பொற்பாதங்களை போற்றி பணிந்தனர். கலிகாம நாயனார் சுந்தரருடன் பரவையார் திருமாளிகையில் சில காலம் தங்கினார். இருவரும் திருவாரூர் தியாகேச பெருமானை வழிபட்டு மகிழ்ந்தனர். கலிகாமர் சுந்தரரிடம் விடைபெற்று கொண்டு பிரிந்து செல்ல மனமில்லாத நிலையில் தமது ஊருக்கு புறப்பட்டார். பெருங்களத்து பெருமானுக்கு பணி செய்தவாறு மனைவியுடன் இனிது வாழ்ந்து வந்த கலிகாமர் ஆனேரும் பெருமானின் தேனூரும் திருவடிகளை நாள்தோறும் வாயார போற்றி மகிழ்ந்தார். திருத்தொண்டு வலுவாமல் நின்றார். பல்லாண்டு காலம் பூவுலகில் பெருவாழ்வு வாழ்ந்த நாயனார் முடிவில் நலம் தந்த நாதரின் வரம் தரும் திருவடி நிழலில் வீற்றிருக்கும் அடியார்கள் கூட்டத்துடன் கலந்தார். மீளா நெறியில் அமர்ந்து உய்த்தார்.